பெரியார் பேரை சொல்லி தான் 250 வாக்கு கூட பெற முடியல ஈரோட்டில். பெரியாரை ஏற்றி பேசி 20,500 வாக்கு. உனக்கு என்ன மனசு இல்லை? பெரியாரை திட்டிட்டு அவரை திட்டிவிட்டு டெபாசிட் வாங்கிட்டான்னா கேவலமா போயிரும்னு அதோட நீத்திவிட்டேன். தம்பி போ தம்பி, அதெல்லாம் பேசி நான் தான் சொன்னேன், பழைய கடப்பாறை ஈஎம்பி தலை பேரிச்சம்பளத்துக்கு போட்டாச்சு, போய் பேசி.
பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆவேசமாக கருத்து தெரிவித்துள்ளார்.
அம்மா நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை விற்கிறம்மா, அந்த ஓட்டை வாங்கிட்டு அவன் நாட்டை விற்கிறாம்மா, அது கூடாதும்மா. அம்மா எங்களுக்கு கொள்கையில் 2000 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு. பெரியாருக்கு ஓட்டுருக்கா? பெரியார் கோட்பாட்டை சொல்லி ஒரு நல்ல வீரமுக்க ஆண்மக்கள், அவர் பெரிய தத்துவ அறிஞர், பெரிய சாக்ரடீஸ், அவர் பெரிய எங்கர்சால் ஏங்கல்ஸ், பெரிய அரசியமா திட்டாயா அவனுக்கு போடாத அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க ஒரு தலைவர் கண். பெரியார் பேரை சொல்லி தான் 250 வாக்கு கூட பெற முடியல ஈரோட்டில். பெரியாரை ஏற்றி பேசி 20,500 வாக்கு. உனக்கு என்ன மனசு இல்லை? பெரியாரை திட்டிட்டு அவரை திட்டிவிட்டு டெபாசிட் வாங்கிட்டான்னா கேவலமா போயிரும்னு அதோட நீத்திவிட்டேன். எனக்கு தெரியாதா நீ பயந்துட்டாயின்னு? நீ கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காதவன், ஓட்டு காசு கொடுக்குறத தடுக்காதவன் என் ஓட்டை சரியா எண்ணீர்வாயின்னு நான் நம்பணும். தம்பி போ தம்பி, அதெல்லாம் பேசி நான் தான் சொன்னேன், பழைய கடப்பாறை ஈஎம்பி தலை பேரிச்சம்பளத்துக்கு போட்டாச்சு, போய் பேசிட்டு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.